நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். கனமழை காரணமாக பூண்டி ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கொசஸ்தலை ஆற்றில் வினாடிக்கு 5000 கன அடி உபரி நீர் திறப்பு. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரபுசங்கர் பூண்டி ஏரியை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுகோள் விடுத்தார். செய்தியாளர் MP ராஜா.
வணக்கம். நாங்கள் திருவள்ளூர் ஜனநாயகத்துலேருந்து வந்திருக்கோம். பூண்டியில் 12,000 அடி கனஅடி தண்ணி திறந்து விடுனா அதை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இது நாங்கள் நாலாவது முறையாக பார்க்குறது. சொல்ல மச்சான், நாலாவது முறையாக பார்க்குறது.
மொதல் வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2015 போல நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்போ ஃபுல்லாகவே திறந்து விட்டாங்க. இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, இதை விட செம ஹைட்டாக இருந்துச்சு. எல்லா லாக்குமே திறந்து விட்டதால வந்து தண்ணி பயங்கரமாக போச்சு. அதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு அண்ட் லாஸ்ட்டாக ஒரு பயங்கரமான தண்ணி ஃப்ளோவை பார்த்தது. அதுக்கப்புறம் 17 அண்ட் 20 அந்த மாதிரி ஓப்பன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். தென் இப்போ நேற்று வந்து ஒரு 1000 கனஅடி ஃபஸ்ட்டு திறந்ததா சொன்னாங்க.
நேற்று மதியம் 1:30 மணிக்கு 1000 கனஅடி தான்.
அந்த ஒரு ரீசனுக்காக ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிட்டோம் வந்து பார்த்துடலாம் அப்படின்ட்டு. அண்ட் நியூஸில் பார்த்தப்ப அதுக்கப்புறம் 5000ன்னு சொன்னாங்க. அப்புறம் திடீர்னு நைட்டு பார்த்தா 12,000 கனஅடி தண்ணி திறந்துருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தே ஆகணுமே, மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா திருவள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பார்க்கறதுக்கு ஒரு சைட் சீயிங்கில் முக்கியமான இடம் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டி டேம்.
ஒரு பெரிய மெயினான பெரிய இடம்னா பூண்டி டேம் தான்.
பூண்டி டேம். ஸோ அதனால வந்து இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது, பார்க்கணும்னு வந்தோம்.
இதை வந்து எல்லாரும் பொதுமக்கள் எல்லாரும் வந்து சந்தோஷமாக பார்த்துன்னு இருக்காங்க. நாங்களும் அதுக்காக வந்திருக்கோம்.
அப்படியே கவர் பண்ணுங்க தண்ணியை.
அவ்வளோதான். ஓகேவாண்ணா?
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.